மத்திய மாநில அரசுகள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூரில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் கருப்பு பேட்ஜ் அணிந்து கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கூட்டணி சார்பில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்த இந்நாளில் கருப்பு தினமாக அனுசரித்து கருப்பு பேட்ஜ் அணிந்து கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தக்கூடாது உள்ளிட்ட கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற வலியுறுத்தி தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கூட்டணியினர் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கருப்பு பேட்ஜ் அணிந்து கலந்து கொண்டனர். வட்டார தலைவர் ஐயப்பன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் ஈவேரா, மாவட்ட தலைவர் முருகேசன், வட்டார செயலாளர் வேதமூர்த்தி உட்பட நிர்வாகிகள், ஆசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டத்தில் திருவாரூர், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி உள்ளிட்ட வட்ட கிளைகளில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
பிப்ரவரி 1ஆம் தேதியாகிய இன்று ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிய ஒரு நாள். ஆசிரியர்களுடைய எதிர்காலம் என்பது அவர்களுடைய ஓய்வூதியத்திலே தான் அடங்கியிருக்கிறது. அந்த ஓய்வூதியத்தை இதே நாளில்தான் கிட்டத்தட்ட 23 ஆண்டுகளுக்கு, 21 ஆண்டுகளுக்கு முன்பு மத்திய அரசு ஒரு அரசாணையை வெளியிட்டு ஓய்வூதியம் கிடையாது என்கின்ற நிலையை உருவாக்கியது.
கீழே இறக்குங்க.
இது எங்களுடைய எதிர்காலத்திற்கான ஒரு கேள்விக்குறி என்பதால் ஆசிரியர்களும், நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் இந்த நாளை கருப்பு நாளாக நாங்கள் அனுசரித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு அந்த ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்யப்பட்ட இன்றைய நாளை கருப்பு நாளாக அறிவித்து, பேட்ஜ் அணிவித்து, கருப்பு வில்லைகள் அணிந்து போராட்டத்தில் ஈடுபடுவதோடு எங்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும், பங்களிப்பு ஓய்வூதியத்தை ரத்து செய்ய வேண்டும், இப்பொழுது மத்திய அரசு புதிதாக அறிவித்திருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தையும் அமல்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்துவதோடு, தமிழக அரசும் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியிலே வழங்கியபடி தமிழகத்திலே பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. தமிழகத்திலே கிட்டத்தட்ட 200க்கு மேற்பட்ட இடங்களிலே நடைபெறுகிறது. திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி ஆகிய 3 இடங்களிலே நடைபெறுகிறது. உடனடியாக இந்த கோரிக்கையை, எங்களுடைய கோரிக்கையை ஏற்று மத்திய மாநில அரசுகள் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் கடுமையான போராட்டங்களை அடுத்தடுத்து தொடங்க இருக்கிறோம் என்பதையும் தெரிவித்து முடித்துக் கொள்கிறோம்.